நிறையா பெண்கள் வந்து கோயிலுக்கு போக மாட்டேன்றாங்க.
ம் ம்
கேட்டால் நான் வந்து ஏகப்பட்ட சாமி கோயிலுக்கு போயிருக்கேன், எதுவும் செய்யலை, நான் வேண்டுன அளவுக்கு சாமி ஊந்துலாம் பிறண்டுட்டேன், ஆனால் எந்த விதமான விதையும் செய்யலை, அதை கும்பிட்டு என்ன பண்ணுறது அந்த கல்லை அப்படின்னு நிறைய ஆன்மீக பெரியவர்கள் நிறைய பேர் அதே மாதிரி சொல்கிறாங்க, பெண்களும் ஆண்களும்.
ம்
இது சாமியை கும்பிட்டா அவங்க கேட்குறதெல்லாம் கிடைக்குங்களா? என்ன விஷயம் அது?
இல்லை, அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய பக்தி எப்படி இருக்குனாக்க, சாமி வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர் மாதிரி, ஏதோ லஞ்சம் கொடுத்துட்டா எனக்கு தகுதி இருக்கோ தகுதி இல்லையோ அந்த வேலை வாய்ப்பையோ அந்த கான்ட்ராக்டோ எனக்கு கொடுத்துருவார். யாரு? பொலிட்டிக்கல் லீடரோ அல்லது அந்த பொலிட்டிக்கல் அரசியல் அரசு அதிகாரியோ இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி நினைச்சுக்கிட்டு கோயிலுக்கு வர்றாங்க இல்லையா?
ம்
தனக்கு எனக்கு கேட்கறதுக்கு தகுதி இருக்கா, எனக்கு இதுக்கு இதுக்கு வாங்கிக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கா? அப்ப கோயிலுக்கு ஏன் வரணும் அப்படின்னா தேவாரத்தை நல்லா அனுபவிக்கிறனால அவங்கள அந்த சிந்தனை வருது. உற்றுமை சேர்வது மெய்யினையே உணர்வது நின்னருள் மெய்யினையே கற்றவர் காய்வதும் காமனையேன.
ம்.
கோயிலுக்கு வந்தோடனே என்ன இருக்கு தெரியுமா? காமம் இருக்காது. காமம்னா என்ன அர்த்தம்? மேலோட்டமா என்ன காமம்னா என்ன புரிஞ்சுக்கிறோம்? முறையில்லாத ஆண் பெண் உறவு காமம்னு தெரியுது. ஆனா காமம்ங்கிற வார்த்தைக்கு சுத்தமா தமிழ்ல என்ன பொருள்னா, எனக்கு உரிமை இல்லாத ஒரு பொருளின் மீது, எனக்கு தகுதி இல்லாத ஒரு பதவியின் மீது நான் வைக்கிற விருப்பம் காமம். இப்போ அவங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அதை கொடுத்துருவார். அப்ப என்ன வேணும்? நான் இப்ப நான் என்ன கேட்கணும்? நான் திருவாவடுதுறை ஆதீனத்துல இருந்தவன். திருவாவடுதுறை ஆதீனத்துல என்ன மாதிரி இருந்த ஒரு சாமி இப்ப மடாதிபதி ஆயிட்டார். அவர் இன்னைக்கு ஒரு இன்னோவா கார்ல போறார். சாமி என் கூட தான் சாமியா இருந்தார், அவர் இன்னோவா கார்ல போறார், எனக்கு ஒரு ஷிஃப்ட் கூட புதுசா இல்லையே அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அப்படி நினைச்சா நான் இதுக்கு அந்த காவி கட்டிக்கிறதுக்கு அன்ஃபிட். கோயில் வாசல்ல உட்கார்ந்து பத்து பைசாவுக்கும் இருபது பைசாவுக்கும் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கும் பிச்சை பண்றாங்க இல்லையா? அவங்க படுக்க கூட இடம் இல்லை, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கு பிச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களை விட நான் கௌரவமா இருக்கிறேன், நன்றி. இன்னோவா கார் வச்சிருக்கிறவரை பார்த்து நான் வருத்தப்படக்கூடாது. நடக்கவே தெம்பு இல்லாம இருக்கிற ஒரு துறவியை பார்த்துட்டு எனக்கு சாமி ஒரு ஷிஃப்டாவது கொடுத்திருக்காரு, ஒரு படுக்கிறதுக்கு ஒரு இடமாவது கௌரவமான ஒரு இடம் கொடுத்திருக்காரு, ஒரு காத்திரேஜ் கட்டில் கொடுத்திருக்காரு, உனக்கு நன்றி. இதுதான் பக்தி. அப்ப அவங்கள வேற எதையோ தனக்கு அந்த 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 காமமான, காமம்னா என்ன அர்த்தம்? தனக்கு தகுதி இல்லாத ஒரு பொருளை, தனக்கு உரிமை இல்லாத தகுதி இல்லாத ஒரு பதவியை, தனக்கு உரிமை இல்லாத ஒரு பொருள் வேணுங்கிற நோக்கத்தோட இங்க வராங்க. அது நிறைவேறலைங்கல்ல சாமி மேல ஒரு வெறுப்பு, அதுக்கு பேர் பக்தி இல்லை. இந்த பொலிட்டிக்கல் லீடர் போற மாதிரியான ஒரு விஷயம். லஞ்சத்தை கொடுத்துட்டா, பிரதோஷத்துக்கு ஒரு லிட்டர் பாலை கொடுத்துட்டா எனக்கு ஒரு பசுமாடு வாங்கி கொடுத்த மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு.